Welcome மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற சித்தர் சிவவாக்கியார். யார் இந்த சிவவாக்கியார்? இவர் பிறந்து முதல்ல பேசிய வார்த்தை சிவசிவா என்றது தானா. அதனாலேயே இவருக்கு சிவவாக்கியார் என பெயரிட்டாங்க. அவரோட நூலுக்கு அவர் இட்ட பெயர் சிவவாக்கியம். இவரோட தந்தை சிலைகள் செய்து விற்பவராம். சிவவாக்கியாரோட தாயும் தந்தையும் சித்தர்கள் வழியில வாழ்ந்து வந்தவங்களாம். அவங்களோட மகனை ஒரு பெரிய தவயோகியா ஆக்கணும்னு நினைத்தாங்க. அவருக்கு ஞான கல்வி உபதேசிக்க ஒரு தக்க குருவை தேடிட்டு இருந்தாங்க. அதுபோல அவரும் ஆர்வத்தோட பல சித்தர்களை நாடி யோக நெறிய கற்று வேதாந்தம் கற்று சகல சித்திகளையும் அடைஞ்சாராம். துறவியாவே வாழ்ந்த இவருக்கு திடீரென திருமணம் செய்யணும்னு ஒரு ஆசை எழுந்ததாம். அதுபோல அவங்க பெற்றோரும் அவருக்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தாங்களாம். இவருக்கு திருமணமாகி சிவானந்தர் என்ற ஒரு மகனும் பிறக்கிறாங்க. அடுத்து துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளலான்னு கிளம்புறாரு. அவர் போகும் வழியில ஒரு பற்றற்ற நிலையை உணர்த்துறாரு. அது என்னன்னா, ஒரு காட்டுல ஒரு மூங்கி மரத்தை வெட்டினாராம். அதிலிருந்து தங்க துகள்கள் கொட்டியதாம். அதை பார்த்து ஆட்கொல்லின்னு சொல்லி பயந்து பின்னாடி வந்தாராம். அப்போ அருகில் இருந்த நாலு பேர் என்னன்னு வந்து பார்த்தாங்க. அந்த நாலு பேரும் சிரிச்சுக்கிட்டே அது ஆட்கொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க துகள்கள் பக்கத்துல போனாங்களாம். இவர் அதை பார்த்துட்டு திரும்பி வந்துட்டாராம். அந்த நான்கு பேரும் அந்த தங்க துகள்களை மூட்டை மூட்டையா அள்ளி வச்சாங்களாம். ரெண்டு பேர் இருந்து பார்த்துக்கிட்டு மீதி இருக்கிற ரெண்டு பேர் அவங்களுக்கு உணவு வாங்க போனாங்களாம். அந்த நேரத்துல அந்த தங்க துகள்களை அள்ளிக்கிட்டு இருந்த ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேர் வந்ததும் அந்த ரெண்டு பேரையும் கிணத்துல தள்ளிட்டு இருக்கிற தங்க துகள்களை ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கலான்னு பேசிக்கிறாங்க. உணவு வாங்க போன ரெண்டு பேரும் உணவுல விஷத்தை கலந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த தங்க துகள்களை நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த ரெண்டு பேரும் வந்ததும் இவங்க ரெண்டு பேரும் அவங்கள கிணத்துல தள்ளிட்டாங்களாம். ரொம்ப அசதியில அவங்க வாங்கிட்டு வந்த உணவை எடுத்துக்கிட்டாங்க. அந்த விஷம் கலந்த உணவால இவங்களும் இறந்தாங்களாம். சிவவாக்கியார் பல ஊர்களாய் சென்று மக்களோட குறைகளை தீர்த்து வந்தாராம். சித்த யோகத்தை கற்றுக் கொடுத்து பல பேரை முக்தியடைய வைத்தாராம். இவருக்கு சிவன் மலையில முருகர் காட்சியளித்ததா சொல்லப்படுது. அதற்கு அடையாளமா சிவன் மலையில சிவவாக்கியாருக்கு ஒரு குன்று ஒன்று இருக்கு. பல யோக நெறிகள் சித்தாந்தம் கற்று கடைசியா கும்பகோணத்தில் ஜீவசமாதி அடைந்தாராம்.